Siragadikka Aasai serial Gomathi பிரியாவுக்கு திருமணம். அட அவங்களே வெளியிட்ட வீடியோ இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நம்பர் ஒன் சீரியலாக சிறகடிக்க ஆசை சீரியல் ஒளிபரப்பாக்கிட்டு வருது. முத்து சீதா அருணோட திருமணத்தை ஒத்துக்க பயங்கர கோலாகலமாக இப்போ கல்யாண வேலைகள் எல்லாமே நடந்துட்டு வருது. இப்போது பிஏ பார்த்தீங்கன்னா ரோகிணியோட வீட்டுக்கு திருட வந்து ஸ்ருதி மீனா கிட்ட பயங்கரமாக அடி வாங்குற காட்சிகள் தான் ரீசெண்டாக இடம் பிடிச்சிது. இன்னொரு பக்கம் முத்து சீதாவினுடைய திருமண பத்திரிகையை பார்வதிக்கு கொடுக்க அவங்களுடைய வீட்டுக்கு வராரு. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில எமோஷ்னலான காட்சிகள் இடம்பெறுது. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, இன்ஸ்டாகிராமில் பயங்கர ஆக்டிவாக இருக்கிற நடிகை கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாவில் வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது கிறிஸ்தவ முறைப்படி மணப்பெண் கோலத்தில் நடிகை கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. திருமணம் அப்படிங்கிற மாதிரி நிறையவே ஹேஷ்டாக் எல்லாமே போட்டு திருமண கோலத்தில் இருக்கிற வீடியோவையும் வெளியிட ரசிகர்கள் இப்போது கோமதி பிரியாவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. அதே போல் அவங்க வந்துட்டு இது ஃபோட்டோ ஷூட்டாக இல்லை சீக்கிரமே அவங்களுக்கு திருமணம் நடக்க இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க தெளிவுபடுத்துகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கொஷின்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ கோமதி பிரியா கிட்ட வந்து முன் வச்சுட்டு வராங்க. Bride, good news, wedding ring, soon, blessings, right person, true love, manifest, family, இந்த மாதிரி நிறையவே ஹேஷ்டேக் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெட்டிங் குறித்தே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இது வெறுமனே ஃபோட்டோஷூட்டா இல்லை கோமதி பிரியாவுக்கு கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் நடக்க இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை ரசிகர்கள் கேட்டுட்டு வராங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.